Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேர்த்து எழுதுக அப்படி பார்க்கலாம். pritheluthuga வந்து மூணு பார்ட்டாக நம்ம சேனலில் போட்டிருக்கு. அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. இந்த வீடியோவில் உள்ள எல்லா கொஸ்டினுமே ஈஸியாக சிம்பிளாக எப்படி போடலான்னு இப்போ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேர்த்தெழுதுக வந்து சில பேர் ஈஸியாகவே போட்டுருவாங்க, ஆனால் பல பேர்த்துக்கு தெரியாது அது எப்படி போடலான்னு பார்க்குறேன். இது ஒரு வாய்ப்பாடு. இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு சொல்லுவாங்க. இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாய்ப்பாடு. சின்ன வயசில் நம்ம வாய்ப்பாடில் இருக்கும், அதை படிச்சிருப்போம். இதில் தான் நம்ம சேர்த்து எழுதுறதுக்கு முக்கியமாக இருக்கும். இதில் எப்படி நம்ம சேர்த்துறதுன்னு இதை சொல்கிறேன் பாருங்கள். தன் ப்ளஸ் உடைய அப்படின்னு இருக்கா? இந்த தன் ப்ளஸ் உடையவை எப்படி சேர்த்தணும்னா, இன் ப்ளஸ் ஊனா அந்த வாய்ப்பாடில் நூன்னு அர்த்தம். அப்போ இன் ப்ளஸ் நூனா நூ வந்துருதா? அப்போ தன்னுடைய அப்படின்னு சேர்த்து எழுதணும். எப்படி எழுதணும்? இன் ப்ளஸ் ஊ நூ தன்னுடைய அப்படின்னு சேர்த்து எழுதணும். இது படிக்காதவங்க அந்த வாய்ப்பாடை ஒரு தடவை பார்த்துக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு நூ ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், உன்னை ப்ளஸ் தவிர அப்படின்னா அதை எப்படி எழு எழுதலாம்னா உன்னை தவிர அப்படின்னு எழுதலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது கொஸ்டின், எதை பார்த்தாலும் அப்படின்னா எதை ப்ளஸ் பார்த்தாலும் அப்படின்னு எழுதலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதில் இப்பு அப்படின்னு சேரும். நெக்ஸ்ட்டு வந்து மூணாவது கொஸ்டின், பானை ப்ளஸ் எல்லாம் அப்படின்னா பானை எல்லாம் அப்படின்னு எழுதலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இவை ப்ளஸ் இல்லாது அப்படின்னா இவை இல்லாது அப்படின்னு எழுதணும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அஞ்சாவது கொஸ்டின், நெகிழி ப்ளஸ் அற்ற அப்படின்னா நெகிழி யற்ற யாவா மாறும். அந்த ஆ வந்து யாவா மாறி நெகிழி அற்ற அப்படின்னு ஆன்சர் வரும். நெக்ஸ்ட் வந்து ஆறாவது கொஸ்டின், பாதிப்பு அடைகிறது. பாதிப்பு ப்ளஸ் அடைகிறதுனா பாதிப்படைகிறது அப்படின்னு மாறும். அது அந்த வாய்ப்பாடில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தேன் ப்ளஸ் இருக்கும் அப்படின்னா தேன் இருக்கும் நீயா மாறிடும். நெக்ஸ்ட் வந்து வயல் ப்ளஸ் வெளிகள் அப்படின்னா வயல் வெளிகள், இது எதுவுமே வராது, அப்படியே ஜாயின் பண்ணி வந்துருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கதை ப்ளஸ் என்னன்னா கதை என்ன அப்படின்னு வரும். வேட்டை ப்ளஸ் ஆடை அப்படின்னா வேட்டை ஆடை யாவா மாறிடும். வேட்டை யாடை பி தான் கரெக்டு. யாருக்கு ப்ளஸ் எல்லாம்னா யாருக்கெல்லாம் அப்படின்னு மாறிடும். நல்ல ப்ளஸ் செயல்னா நற்செயல் அப்படின்னு மாறிடும். Option C correct. படம் ப்ளஸ் கதைனா படக்கதை அப்படின்னு மாறிடும். Option B correct. பதினான்காவது கொஸ்டின், பாதை ப்ளஸ் அமைத்து அப்படின்னா பாதை யமைத்து யாவா மாறிடும். யமைத்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அப்படியே யானால் அப்படின்னா அப்படி ப்ளஸ் ஆனால்னா அப்படியே யானால் அப்படின்னு மாறிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சொல்லி ப்ளஸ் கொண்டு அப்படின்னா சொல்லி கொண்டு இக்கு உருவாகும். சொல்லி கொண்டு ஆப்ஷன் ஏ கரெக்டு. என்று ப்ளஸ் இல்லைன்னா என்றில்லை அப்படின்னு மாறிடும்.
திட்டம் ப்ளஸ் படினா திட்டப்படி அப்படின்னு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பத்தொன்பதாவது கொஸ்டின், மரம் ப்ளஸ் பொந்து அப்படின்னா மரப்பொந்து. செம்மை ப்ளஸ் மொழினா செம்மொழி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குரு ப்ளஸ் குருமை ப்ளஸ் படம் அப்படின்னா குறும்படம் அப்படின்னு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. அன்னை ப்ளஸ் தமிழே அப்படின்னா அன்னை தமிழே இத்து உருவாகும். அதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆடு ப்ளஸ் எரு அப்படின்னா ஆட்டெரு டேவா மாறிடும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருபத்தி நான்காவது கொஸ்டின், செவ்வாய் ப்ளஸ் கிழமை செவ்வாய் கிழமை அப்படின்னு மாறிடும். வார ப்ளஸ் சந்தைனா வாரச்சந்தை அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பழமை ப்ளஸ் மொழி அப்படின்னா பழமொழி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இப்போது ப்ளஸ் எல்லாம்னா இப்போதெல்லாம் அப்படின்னு மாறிடும். தூ ப்ளஸ் ஏ தே தேவா மாறிடும், ஏ தான் கரெக்டு. பேசி ப்ளஸ் இருந்தால் பேசி இருந்தால் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வந்து ப்ளஸ் இருந்தது அப்படின்னா வந்திருந்தது, ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு முப்பதாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். நிழல் ப்ளஸ் ஆகும் அப்படின்னா நிழல் ஆகும் அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் பி தான். இல் ப்ளஸ் ஆ லாவா மாறிடும். ஓடி ப்ளஸ் ஆடி அப்படின்னா ஓடி ஆடியாக மாறிடும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். காலை ப்ளஸ் பொழுது அப்படின்னா காலை பொழுது அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வரகு ப்ளஸ் அரிசி அப்படின்னா வரகரிசி அப்படின்னு வரும். இதுக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. உணவு ப்ளஸ் அளிக்க அப்படின்னா உணவளிக்க வலிக்க உணவளிக்க அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அரசு ப்ளஸ் ஆட்சினா அரசு ஆட்சி அப்படி அரசு ஆட்சி அப்படின்னு மாறிடும். நீர் ப்ளஸ் பாசனம்னா நீர் பாசனம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அசைய ப்ளஸ் இல்லை அப்படின்னா அசையவில்லை அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், காலை ப்ளஸ் பொழுதுனா காலை பொழுது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தன் ப்ளஸ் உடைய அப்படின்னா தன்னுடைய நூவா மாறிடும். இன் ப்ளஸ் உ நூவா மாறிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன ப்ளஸ் என்று அப்படின்னா என்னென்று அப்படின்னு மாறிடும். மெய் ப்ளஸ் பொருள்னா மெய்ப்பொருள், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மாசு ப்ளஸ் இல்லாத அப்படின்னா மாசு இல்லாத அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மின் ப்ளஸ் அஞ்சல்னா மின் அஞ்சல், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வேட்டை ப்ளஸ் நாய்னா வேட்டை நாய் அப்படின்னு சேர்த்து எழுதணும். பனி ப்ளஸ் மலர்னா பனி மலர், இதுவும் சேர்த்து எழுதணும். அறிவு ப்ளஸ் ஆயுதம்னா அறிவாயுதம் வாவா மாறிடும். அறிவாயுதம் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மடை ப்ளஸ் தலைனா மடைத்தலை அப்படின்னு மாறிடும், இத்து தோன்றும். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம்.
வரும் ப்ளஸ் அளவு அப்படின்னா வரும் அளவு அப்படின்னு மாறிடும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருள் ப்ளஸ் செல்வம்னா பொருட்செல்வம் அப்படின்னு ஆன்சர். இது அடிக்கடி கேட்டப்பட்ட கொஸ்டின். ஐம்பதாவது கொஸ்டின் வந்து பொருள் ப்ளஸ் இல்லார்க்கு அப்படின்னா பொருள் இல்லார்க்கு அப்படின்னு மாறிடும், லீயா மாறிடும். இதுதான் லாஸ்ட் கொஸ்டின். அடுத்த ஐம்பது கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்களுக்கு என்ன டாபிக் வேணுமோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோவாக அதை போடுறேன்.